Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஹெல்த் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி தாங்க வச்சு காமிச்சிருக்கேன். இந்த கஞ்சி செமையாகவும் இருந்தது, உடம்புக்கும் ரொம்பவும் நல்லதுங்க. இதோட பயன்கள் என்னென்ன, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இது எதுக்கெல்லாம் பயன்படுறதுங்கிறத வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறத உங்களுக்கு புரியும். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசி நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த டம்ளர் எடுத்திருக்கீங்களோ அந்த டம்ளர்லேயே தண்ணி அளவையும் அளந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஏழு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. காலையில் செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். உடச்சி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு அரிசி நமக்கு ஊறி இருக்கணுங்க. ஊற வச்ச அரிசியை நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம ஒரு வடிகட்டியில் வச்சு வடிகட்டி நம்ம சுத்தமாக தண்ணியை இருத்துட்டு ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம காய வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் கொடுத்து அரைக்கும் போது பொல பொலன்னு இருக்கும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் தேங்காய் சிக்கிற மாதிரி சிக்கிக்கும், நமக்கு அரைக்கிறதுக்கு வராது. இதை ஒரு வெள்ளை துணியில் பரத்தி நான் ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கையில் அள்ளி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. இதை நான் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ரெண்டு திருவு திருவுனாலே சீக்கிரம் நமக்கு அரைப்பட்டு வந்துடும். அந்த அரைப்பட்டு வந்த குருணையை நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்க வேண்டியதாங்க. இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குது. இந்த அரிசியை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு கரெக்டான அளவில் தண்ணி வச்சாதான் அரிசி நல்லா நமக்கு வெந்து கஞ்சி பதத்தில் கிடைக்குங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதனால் நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்ததுனால ஆறு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த தண்ணி எல்லாத்தையும் முழுவதும் இதில் சேர்த்துட்டு இதை நம்ம கிளறி கொடுத்து குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துடணுங்க. தண்ணியாக தான் இருக்கும் எடுக்கும்போது. இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டும் கூட சேர்த்து செய்யலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நான் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே வச்சுட்டு குக்கரில் வச்சு அஞ்சு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்குங்க. அடியில் அப்படியே உறைஞ்சி போயிருக்கும். நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கணும். ஆனால் அடியில் உறைஞ்சிருக்குமே தவிர்த்து அடி பிடிச்சிருக்காது. நான் கிளறி கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி பதத்துக்கு நமக்கு வந்துட்டு இதில் நமக்கு தேவையான அளவு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை அச்சு வெல்லம் அந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துக்குங்க. ஆனால் வந்து சர்க்கரை சேர்த்துறாதீங்க, வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. இதை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் திருவி எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சியில் அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம், காலை உணவாகவும் எடுத்துக்கலாங்க.
இது ரொம்பவும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. இதில் புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் நிறையா அடங்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதயத்தின குழ இதய குழாயில் இருக்கிற கொழுப்பு படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு இருக்குதாங்க. நீரிழிவு நோய்வு வர விடாமல் பார்த்துக்கும். புற்றுநோய் செல்களை வளர விடாமலும் புற்றுநோயை தடுக்கிறதுலும் இந்த அரிசிக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முக பளபளப்பு, சருமத்திற்கும் இது உதவுது. நரம்போட வளர்ச்சிக்கும் தசையோட வளர்ச்சிக்கும் இந்த அரிசி ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாத வயிற்றோட செரிமான பிரச்சனை, வயிற்று வலி, வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் இந்த அரிசி சரி செய்யுது. மேலும் இந்த அரிசி உடல் எடையை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கொலஸ்ட்ரால் இந்த அரிசியில் ரொம்பவும் கம்மியாக இருக்குது. நார்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால இந்த அரிசியை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ரெண்டு முறை நம்மளும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. நான் வச்சுருக்க கஞ்சி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ரெண்டு ரெண்டு கிளாஸ் குடிக்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் பத்துனுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியோட கஞ்சியில் பால் சேர்த்துருக்கிறதுனால, தேங்காய் பால் சாப்பிட்றதுனால வயிற்று புண்ணை ரொம்பவும் நமக்கு ஆற்றி கொடுக்குங்க. கருப்பு கவுனி அரிசியில் வைட்டமின்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் வராமல் தடுக்குது, இதயத்தை பாதுகாக்குது, இதய குழாயில் அட அடப்பட்டிருக்கிற கொழுப்பை குறைக்குது. இது பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.